வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்முடைய சேனைகள் கர்த்தர் தாமே உயர்த்துவாராக. நீங்களாம் எப்போ வெற்றி அடைஞ்சிருக்காங்க, ஆல்ரெடி வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. இன்னும் நீண்டு பயணம் செய்து கொண்டீர்கள். மிகப்பெரிய வெற்றி அடையும்படியாக வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அநேகர் வந்து வெற்றி அடைய முடியாதபடிக்கு சில நேரங்கள் பலவீனப்படுவது என்னென்றால், இன்னொரு காரியம் சொல்றேன் பாருங்க. அநேகர் அவர்கள் விசுவாசிக்கிறதே இன்னும் அடைந்து கொள்ள முடியாம இருக்கிற ஒரு சின்ன ப்ராப்ளம் என்றால் இந்த பொறுமை இல்லாதனால தான். இந்த பொறுமை இல்லாம இருக்கும்போது நாம எதை விசுவாசிக்க, நம்ம லைஃப் எப்படி இருக்குன்னு நினைக்கிறோம், எப்படி கற்பனை பண்றோம், நம்முடைய ஃபேக்டரி, நம்முடைய பிசினஸ், நம்முடைய தொழில், நம்முடைய ஜாப், நம்முடைய கான்ட்ராக்ட், நம்முடைய ஊழியங்கள், திருச்சபைகள் எந்தெந்த டிசிஷன் இருக்குன்னு விரும்புறோமோ அந்த விசுவாசிக்கிறது நடக்க முடியாம போவதற்கு அடிப்படையான ஒரு காரியம் என்றால் பொறுமை இல்லாதனால தான். ஏன்னா அந்த பொறுமை இல்லாத போது தடுமாற்றங்களை அணிய செய்யும், சரியான விதத்துல செய்ய வேண்டியதை செய்ய முடியாமல் போய்விடும். நான் சொல்கிறேன் பாருங்க, பொறுமை என்பதுதான் இந்த உலகத்திலே வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்கிறது. ஆம், அந்தப்படி ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்து அவன் வாக்கு தத்தங்களை பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான். நீங்க நினைக்கலாம், ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் பிரதர், என்னை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட ப்ராப்ளம், என்னால ஒன்றும் பண்ண முடியல, என்னால என்னோட என்னை வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க முடியல, கை காலை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க முடியல, நான் எவ்வளவுதான் பொறுத்துக்கிறது, பொறுத்தே ஆகணும். நீங்கள் வெற்றி உள்ள ஒரு தலைவனாக இரு தலைவியாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பொறுத்தே ஆகணும், நீங்கள் பொறுமையா இருந்தே ஆகணும். எதற்கென்றால் வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும். நீங்கள் வெற்றியாளா மாறணும், நீங்கள் ஜெயாலியா மாறணும். அப்படி ஜெயிக்கும்படியாகத்தான் இந்த உலகத்திலே உங்களை தேவன் படைத்திருக்கிறார். அதுக்கு பொறுமை அவசியம் இல்லை. பொறுமையா இருங்க, பொறுமையா இருந்து பாருங்க, வாழ்க்கையில வேற லெவல்ல இருப்பீங்க. அந்த வேற லெவல்ல என்ன, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.